அந்த காட்டில் வலிமையான சிங்கம் ஒன்று இருந்தது. அந்த சிங்கம் புலியையும் காக்கையையும் தன் மந்திரிகளாக வைத்துக்கொண்டு அந்த காட்டில் அரசாட்சி செய்து வந்தது. ஒரு முறை ஒட்டகம் ஒன்று வழி தவறி அந்த காட்டிற்குள் வந்துவிட்டது. அதை பார்த்த காக்கை அந்த ஒட்டகத்திடம், நீ யார், இங்கு எங்கு நீ வந்தாய் என்று கேட்டது. அதற்கு ஒட்டகம் காக்கையிடம், நான் ஊரில் வழியோடுதான் போய்க் கொண்டிருந்தேன், எப்படியோ இங்கு வழி தவறி வந்துவிட்டேனே என்று மிரள மிரள விழித்தது. இதை கேட்ட காக்கை, சரிதான், வகையாய் மாட்டிக்கொண்டாய் நீ என்று முணுமுணுத்து கொண்டே அந்த ஒட்டகத்தை அழைத்து கொண்டு போய் சிங்கத்திடம் விட்டது காக்கை. அந்த ஒட்டகத்தை கண்டதும் சிங்கத்திற்கு சிரிப்பு வந்துவிட்டது. கோணலும் மாணலுமாய் இருக்கும் இத்தகைய விலங்கை இதற்கு முன் அது பார்த்தது கிடையாது. அதனால் சிங்கம் காக்கையிடம், இது என்ன நூதனமான விலங்காக உள்ளதே, இது காட்டில் வாழும் விலங்கா அல்லது நாட்டில் வாழும் விலங்கா என்று விசாரித்தது. அதற்கு காக்கை, இதை ஒட்டகம் என்பார்கள் என்றது. உடனே சிங்கத்திற்கு அந்த ஒட்டகத்தின் மீது பரிவு உண்டாயிற்று. சிங்கம் ஒட்டகத்தை தன் அருகில் அழைத்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டது. அதை கேட்ட ஒட்டகம் சற்று நேரம் மிரள மிரள விழித்தது. பிறகு ஒட்டகம் சிங்கத்திடம், நான் ஊரில் வழியோடு போய்க் கொண்டிருந்தவன், இப்படி வழி தவறி காட்டிற்குள்ளே வந்துவிட்டேன் என்றது. உடனே அந்த ஒட்டகத்திற்கு அபயம் அளித்து அதை காப்பாற்றுவதாக வாக்களித்தது சிங்கம். ஒரு நாள் காட்டில் அந்த சிங்கத்துக்கும் ஒரு யானைக்கும் பலத்த சண்டை நடந்தது. அந்த சண்டையில் சிங்கம் யானையிடமிருந்து தப்பித்து கொண்டது. இருந்தாலும் அதற்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அதனால் சிங்கம் தன் குகைக்கு திரும்பி வந்து அங்கேயே வெகு நாட்களாக படுத்து கிடந்தது. அதனால் மற்ற விலங்குகளுக்கு உணவே கிடைக்கவில்லை. அவை பசியால் வாடின. ஆனால் அந்த ஒட்டகமோ புல்லை தின்று கொண்டு நன்கு கொழுத்தது. அப்போது சிங்கம் மற்ற விலங்குகளிடம், நீங்கள் ஏன் இப்படி வாடுகிறீர்கள்? நீங்களே சென்று இரை தேடி சாப்பிடுங்கள் என்றது. அதற்கு மற்ற விலங்குகள் அனைத்தும் சிங்கத்திடம், அரசே, தாங்கள் பட்டினி கிடக்கும் பொழுது எங்களுக்கு அப்படி செய்ய மனம் வருமா என்றன. இதை கேட்ட சிங்கம், நல்ல வேலைக்காரனுக்கு இருக்க வேண்டிய நடத்தையும் பக்தியும் உங்களிடம் நிறைய இருக்கின்றன. உங்களை நான் பாராட்டுகின்றேன்.
நீங்கள் இரை தேடி செல்லுங்கள். உங்களுக்கு இரை கிடைத்தால் எனக்கும் கொஞ்சம் கொண்டு வாருங்கள். அதை உண்டு என் பசியை நான் போக்கிக் கொள்கிறேன் என்றது சிங்கம். சிங்கம் கூறியதைக் கேட்ட மற்ற விலங்குகள் அனைத்தும் பதில் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருந்தன. அதைக் கண்ட சிங்கத்திற்கு கோபமே வந்துவிட்டது. உடனே சிங்கம், வெட்கம் கெட்ட விலங்குகளே, உங்களால் அப்படி வேட்டையாட முடியாவிட்டால் ஏதாவது விலங்கு இருந்தால் என்னிடம் வந்து சொல்லுங்கள். நான் மெதுமெதுவாய் வந்து அதை கொன்று உங்களுக்கு உணவு படைக்கிறேன் என்றது. சிங்கம் இவ்வாறு கோபத்துடன் கூறியதைக் கேட்ட அனைத்து விலங்குகளும் உடனே காட்டிற்குள்ளே புகுந்து ஏதாவது விலங்கு கிடைக்குமா என்று தேடின. ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை. அப்பொழுது நரி காக்கையை பார்த்து கூறியது, நாம் கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைகிறோமே, அதோ நம் சிங்கத்துக்கு சிநேகமான ஒட்டகத்தை பார். அது நன்றாய் கொழுத்து கொழுகொழுவென்று இருக்கிறதே. அந்த ஒட்டகத்தை நாம் கொன்றால் நமக்கு பல தினங்களுக்கு போதிய அளவு உணவு கிடைக்குமே என்று ரகசியமாக காக்கையிடம் நரி கூறியது. அதற்கு காக்கை, ஆமாம், நீ சொல்வது சரிதான். ஆனால் நம் அரசன் அந்த ஒட்டகத்துக்கு அடைக்கலம் கொடுத்துள்ளாரே என்றது. அதற்கு நரி, ஆமாம், இருந்தாலும் அரசரை கண்டு பேசி ஒட்டகத்தை கொல்ல அவரை முடுக்கி விடுகிறேன் என்று புறப்பட்டது. சிங்கத்திடம் சென்ற நரி அதனிடம் கூறியது, அரசே, காட்டில் எங்கு தேடியும் ஒரு விலங்கு கூட கிடைக்கவில்லை. ஆனால் எங்களுக்கோ நல்ல பசி, நீங்களும் பட்டினியாக உள்ளீர்கள். இந்த நிலையில் அந்த ஒட்டகத்தை கொன்று நாம் பசியாறலாமே என்றது நரி. நரி இவ்வாறு கூறியதைக் கேட்ட சிங்கம் மிகவும் கோபம் கொண்டது. மறுபடியும் அப்படி சொல்லாதே, நான் அதற்கு அபயம் அளித்திருப்பது உனக்கு தெரியாதா? ஒரு உயிருக்கு அபய தானம் அளித்து அதை காப்பது மிக மிக மேலான அறம் ஆயிற்றே. அதை அறியாமல் பிதற்றுகிறாயே என்று நரியை கண்டித்தது சிங்கம். அதற்கு நரி, அது சரி, நீங்கள் சொல்வது சரிதான். உங்கள் மீதுள்ள அன்பின் காரணமாக ஒட்டகமே தன் உயிரை கொடுக்க முன்வந்தால் அதை கொல்வது பாவம் ஆகாதே என்றது. மேலும் நரி கூறியது, அதுவும் உங்களுக்கு பிடிக்கவில்லையென்றால் எங்களில் யாரையாவது கொன்று தின்று நீங்கள் பசியாறுங்கள். நீங்கள் இப்படி பட்டினி கிடப்பது ஆகாது. தலைவன் அழிந்து போனால் குடும்பமே அழிந்து போகும் என்று சிங்கத்திற்கு விளக்கியது நரி.
நரியின் இந்த வாதங்களைக் கேட்ட சிங்கம், சரி, உன் விருப்பப்படியே செய் என்று நரிக்கு உத்தரவு கொடுத்துவிட்டது. உடனே நரி தன் நண்பர்களான மற்ற மிருகங்களிடம் சென்றது. ஐயையோ, நம் அரசருக்கு மூக்கு நுனியில் மூச்சு ஊசலாடுகிறது. அவர் இறந்து போனால் நம் கதி என்னவாகும்? பட்டினியாய் கிடக்கும் நம் அரசருக்கு நமது உயிரை தந்தாவது அவர் உயிரை காப்பாற்ற வேண்டும். இது மாதிரி சமயத்தில் நாம் அது மாதிரி நடந்து கொள்ளாவிட்டால் நமக்கு நரகம்தான் கிடைக்கும் என்றது நரி. ஆமாம், நீ கூறுவது சரியே என்று நரி கூறியதை ஏற்றுக்கொண்ட மற்ற விலங்குகள் அனைத்தும் கும்பலாக சிங்கத்திடம் வந்தன. அவைகள் சிங்கத்தை வணங்கிவிட்டு கண்ணீர் சிந்தியவாறே சிங்கத்தின் அருகில் அமர்ந்தன. அவைகளிடம் சிங்கம், ஏதாவது கிடைத்ததா? சாப்பிட ஏதேனும் கொண்டு வந்தீர்களா என்று கேட்டது. அதற்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. அதனால் இப்பொழுது என்னை கொன்று உங்கள் பசியை ஆற்றிக் கொள்ளுங்கள். அதனால் எனக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்றது காக்கை. உடனே நரி கூறியது, உனது உடல் மிகவும் சிறியது. உன்னை தின்றால் சிங்கத்தின் பசி ஆறுமா? நீ சற்றே இப்படி வா என்று சொல்லி சிங்கத்தின் அருகில் சென்ற நரி, அரசே, என்னை கொன்று நீங்கள் பசியாறுங்கள் என்று வேண்டியது. எஜமான் கொடுக்கும் உணவை கொண்டுதானே வேலைக்காரன் வளர்கிறான். அதனால் அவன் வளர்த்த உடலை அவனுக்கே அர்ப்பணிப்பதில் தவறு ஒன்றுமில்லை என்று மீண்டும் வலியுறுத்தியது நரி. உடனே நரியாரே, உனக்கு மாத்திரம் என்ன பெரிய உடலா? இல்லையே. ஆனால் எஜமான் விசுவாசத்தை நீ நன்கு வெளிப்படுத்திவிட்டாய். அது போதும், நீ விலகிக்கொள் என்று முன்னுக்கு வந்தது சிறுத்தை. இம்மூன்றும் இப்படி போட்டி போட்டுக்கொண்டு முன்வந்ததை ஒட்டகம் பார்த்து கொண்டிருந்தது. ஆஹா, இவை மூன்றும் தம் உயிரை கொடுக்க முன்வந்த போதிலும் அரசர் இவற்றை ஒன்றும் செய்யவில்லையே. ஆகவே நானும் விண்ணப்பித்துக் கொண்டால் என்ன என்று எண்ணியது ஒட்டகம். உடனே ஒட்டகம், சிறுத்தையாரே, நீர் சொன்னது சரிதான். இருந்தாலும் தன் இனத்தாருக்கு தீங்கு இழைப்பவன் இம்மை மறுமை இரண்டிலும் நலன் அடைய மாட்டான். அத்தகையவன் மறுபிறவியில் புழுவாய் பிறந்து அவதிப்படுவான். ஆகவே நீங்கள் அனைவரும் சிறிது அப்பால் விலகிக் கொள்ளுங்கள். நான் சென்று நம் எஜமானனிடம் எனது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறேன் என்று கூறியது ஒட்டகம். உடனே அந்த மூன்றும் விலகி ஒட்டகத்திற்கு வழிவிட்டன. ஒட்டகம் நேராக சிங்கத்திடம் சென்று அதை வணங்கியது. பின் ஒட்டகம் சிங்கத்திடம், அரசே, நான் பெரிய உருவம். என்னை கொன்று தின்று தங்கள் பசியை போக்கிக் கொள்ளுங்கள்.
தன் எஜமானனுக்காக உயிரை கொடுக்க எவன் முன் வருகிறானோ அவனுக்கு கிடைக்கும் பேறு வேள்வி செய்பவனுக்கு கூட கிடைப்பதில்லை என்று கூறியது ஒட்டகம். ஒட்டகம் இவ்வாறு சொன்னதுதான் தாமதம். சிங்கம் ஒரு சைகை செய்ய சிறுத்தையும் நரியும் ஒட்டகத்தின் மீது பாய்ந்து அதன் வயிற்றை கிழித்தன. காகமோ ஒட்டகத்தின் இரு கண்களையும் கொத்தி பிடுங்கி அப்பால் எறிந்தது. பின் ஒட்டகம் உயிரை விட்டது. அதன் மாமிசத்தை மற்ற நான்கு பிராணிகளும் நன்கு வயிறார தின்று பசியை போக்கின. அப்பாவிகளை எளிதில் ஏமாற்றி பிழைப்பவர்கள் நிறைந்திருக்கும் இந்த உலகத்தில் நாம் எப்பொழுதும் விழிப்புடனேயே இருக்க வேண்டும். இல்லையென்றால் நாம் அவர்களின் வலையில் விழுந்து அழிந்து விடுவோம். அதுவே இந்த கதை உணர்த்தும் பாடமாகும்.